ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் எடுத்த ஒரு நபரை பற்றி பேசுகிறோம். இந்த ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் எப்படி ஒரு நபருடைய லைஃப் மாற்றுது, இது எப்படி அந்த குடு கம் அந்த மொத்த குடும்பத்தினுடைய சூழலையும் மாற்றி அமைக்குது, அவருடைய ஃப்யூச்சர் எப்படி மாற்றுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரி, ஒரு டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் ஓல்டு, இருபத்தி ஒம்பது வயசுடைய ஒரு இளைஞர் வரார். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி கிளினிக் வரார். இவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, உறவு வைத்து கொள்ள முடியுமா, ஃப்யூச்சரில் ஒரு நல்ல கணவனாக அல்லது ஒரு குழந்தைக்கு ஒரு தகப்பனாக என்னால் இருக்க முடியுமா அப்படின்ற டவுட் வருது. இந்த டவுட் வந்ததுனால மேரேஜ் பண்ணுறத வீட்டில் ஒரே பையன்றதுனால இருபத்தஞ்சிலேருந்தே மேரேஜ் பண்ண சொல்லி கேட்டுட்ருக்குறாங்க பேரண்ட்ஸ். ஆனால் இவர் சில காரணங்களை சொல்லி சொல்லி அப்படியே அவாய்ட் பண்ணி இருபத்தி ஒம்பது வரைக்கும் ட்ராக் பண்ணி கொண்டு வந்தாச்சு. சரி, இவருக்கு ஏன் அந்த டவுட் வந்துச்சு, தான் வந்துட்டு ஒரு கணவனாக செயல்பட முடியுமான்ற சந்தேகம் எந்த பாயிண்டில் அவருக்கு வருது அப்படின்னா, இவருக்கு வந்துட்டு பதினேழு வயசுலேருந்து மாஸ்டர்பேஷன் ஹேபிட்ன்ற சுய இன்ப பழக்கம் இருக்குது. ஸோ இந்த பழக்கத்தின் வ மூலமாக ஏற்படக்கூடிய அந்த உடல் டயர் ட சோர்வு, டயர்ட்னஸ், இதையெல்லாம் வச்சு டிவியில் வரக்கூடிய ஒரு சில விளம்பரங்கள், சுய இன்பத்தை பற்றி பரப்பக்கூடிய பொய்யான தகவல்களை கேட்டுட்டு ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறார். இப்போ ஹாஸ்பிட்டல் கிடையாது, ஒரு விளம்பரத்தில் வரக்கூடிய இடம் போகிறார். போனோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கையை மட்டும் பிடிச்சி பார்க்குறாங்க, அந்த பல்ஸ் பார்க்குற மாதிரி கையை பிடிச்சி பார்க்குறாங்க. பார்த்துட்ட உடனே என்ன சொல்லியாச்சு, உனக்கு நரம்பு தளர்ச்சி வந்தியா வந்தாச்சு, உனக்கு வந்துட்டு நீ வ வா பத்து மாதம் ஒரு மாதத்துக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ட்ரீட்மெண்ட்டு, இதை செலவு பண்ணி நீ ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் உன்னால் நாளைக்கு ஒரு கணவனாக செயல்பட முடியும் அப்படின்ற அறிவுரையை அங்கே கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஒரு பத்து நாளைக்கு ஏதோ மருந்து ஏதோ கொடுத்துருக்காங்க, வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதை எப்போ கேட்டாரோ, காதில் கேட்டாரோ, உனக்கு இந்த நரம்பு தளர்ச்சி வந்துடுச்சு அப்படிங்கிற வார்த்தை எப்போ கேட்டாரோ அப்போலேருந்து he he has become depressed, complete depressed. டிப்ரெஸ்னால் மன உளைச்சலுக்கார, மன சோர்வுக்கு ஆளாகிறாரு, தூங்க முடியல. அன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் இருக்கார். அது கேட்டதுலேருந்தே வந்துட்டு அவர் ஸ்ட்ராங்காக அது ப பதிஞ்சிடுச்சு, நமக்கு ப்ராப்ளம் இருக்குது, நம்மளால் வந்து இனிமேல் நம்ம ம மற்றவங்க மாதிரி நம்மளால் இருக்க முடியாது அப்படின்றது, நம்ம லைஃப் அவ்வளோதான் அப்படின்ட்டு அவர் ஒரு முடிவுக்கு வந்துடுறார். ஸோ இதன் விளைவு என்ன ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு தூக்கமின்மை வருது. ஏன்னா சிந்தனை ஃபுல்லாக இரவு முழுவதும் இதே சிந்தனையாக இருக்குது. மேரேஜ் பண்ணிக்க முடியாது, மேரேஜ் பண்ணிக்க முடியாது, எனக்கு நரம்பு தளர்ச்சி வந்துச்சுன்ட்டு இதே வந்துட்டு ஓடிட்டுருக்கு மைண்டில். இது ஒன்று விளைவாக தான் இவர் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக அங்கே போய் பார்க்குறது, இங்கே போய் பார்க்குறது அப்படியே ஓட்டிகிட்ருக்காப்புல. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் வரார். சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி கிளினிக் வரார். இப்போ இந்த தம்பி செக் பண்ணி பார்த்ததில் ஃபிசிக்கலாக உடல் ரீதியாக அவருக்கு எந்த ப்ராப்ளமே கிடையாது. He is absolutely normal. Our marriage பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். சைக்கலாஜிக்கலாக ஒரு பெரிய விதை விதைக்கப்பட்டிருக்கு. என்ன விதை அப்படின்னா, சும்மா போய் மூஞ்ச பார்த்தோன்னே அப்படி கையை பிடிச்சி பாருங்க, ஒரு நரம்பு தளர்ச்சி, இப்படியெல்லாம் டயக்னோஸ் பண்ணவே முடியாது.
நாடி பரிசோதனை அப்படின்ட்டு ஒரு மிகச்சிறந்த அறிவியல் பூர்வமான ஒரு ஒரு ஆய்வு முறை தான். அது பழங்காலத்தில் சித்த மருத்துவத்தில் பின்பற்றி வந்த ஒரு அற்புதமான நா பரிசோதனை முறை. ஆனால் இன்றைக்கி அதை விட அது அந்த அதை வந்து காம்பீட் பண்ணுற மாதிரியே நிறைய டெக்னாலஜிஸ் இன்றைக்கி இருக்குது, டயக்னோஸ்டிக் வேலுவேஷன்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம டிபெண்ட் பண்ணி பல ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். அதே சமயத்தில் இந்த நாடி பரிசோதனையை சும்மா கை வச்சு பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் டயக்னோஸ் பண்ணுறதுக்கான ஆட்கள் இங்கே கிடையாது. ஸோ அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து உங்களை உட்படுத்தி கொள்ள வேண்டாம்.